இந்த கயித்தை தாண்டி யாரும் வராத அளவுக்கு பாத்துக்கங்க.
சார், ரெண்டு பக்கம் வழி விட்டுங்க சார். ரெண்டு பக்கம் வழி விட்டுங்க. இப்படி வந்துருங்க, ஓரமா வந்துருங்கம்மா. ஓரமா வந்துருங்க, உள்ள இருக்க ஓரமா வந்துருங்க. முன்னாடி போயிருங்க.
கயித்துக்குள்ள யாரும் வராத அளவுக்கு பாத்துக்கங்க.
முன்னாடி போயிருங்க. கொஞ்சம் பின்னாடி போய்க்கமா, பின்னாடி தள்ளி போய்க்க, பின்னாடி பின்னாடி தள்ளி போய்க்க.
இங்க இங்க இங்க.
கொஞ்சம்.
இங்க இங்க இங்க.
தன்னுடைய மார்பிலை ஏற்றிக் கொண்டவன் தான் இந்த தாரகாசூரன் என்று சொல்லுகிறோம். தாரகாசூரனை பொறுத்தவரை எல்லாத்தையும் வருகின்ற ஞானிகள், அதே போல அடியவர்கள் அத்தனை பேருக்கையும் மயக்கி கிரௌஞ்ச மலைக்குள்ளே அடைத்து விடுவார். கிரௌஞ்ச மலையே எப்படின்னா தவறான வழியை காட்டும். இந்த பக்கம் போங்க, அந்த பக்கம் போங்க அப்படின்னு தவறான வழியை காட்டும். கிரௌஞ்ச மலைக்குள் எல்லோரும் சென்ற பிறகு அனைத்து நபர்களையும் ஞானிகளையும் அதே மாதிரி பகைவர்களையும் அவர்கள் கொன்று குவிப்பது வழக்கமாக இருந்திருக்கிறது. அரக்கர் குணம் சொல்றமே, அசுரர்கள் குணம் என்பது எந்த விதமான காரணமும் இல்லாமல், எந்த விதமான நோக்கமும் இல்லாமல் வதம் செய்வதற்காக புறப்படுகிறார். அப்படி வதம் செய்வதற்காக புறப்படுகின்ற நேரத்தில் தான் அவருடைய அந்த 11 ருத்திரர்கள் என்று சொல்லுகிறோமே, அந்த 11 ருத்திரர்கள்ல ஆஞ்சநேயன் எப்படி செய்தானோ அதே மாதிரி செய்கிறார். இது கந்த புராணம் என்பது வில்லின், அதாவது வேலின் வெற்றி.
அந்த பக்கம் தள்ளிக்க சொல்லு.
தேவர் தங்கள் இடுக்கண் அகற்றவே செந்தில் உன்னை மேவி உறங்கிலரண்டரை பாவமாதிரை விட்டிட என்னுதி பாரில் நீதி பயின்றர சாளுதி பாவமீது மருந்திடில் மறையில் அன்பினோடு அரைந்திட ஏவினான். என்னை வெறுத்து இனி இறையாகுதி இது திண்ணம்.
இவர் மாயாபுரி என்னும் இடத்திலே அற்புதமான ஒரு நகரத்தை அமைத்துக் கொண்டு அங்கே இருந்து ஆட்சி புரிந்து வந்தார். சூரர்களுடைய ஆட்சி என்றால் என்ன? தேவர்களை துன்பப்படுத்துவது. தேவலோக
ஹலோ, ஏன் உள்ள வந்துட்டேன் நான் கூட்டத்துக்குள்ள. அந்த மொத சிலை இருக்குதுல்ல.
மனித உடல் யானை முகம் கொண்டவன் மாயாவி அவன்.
நமக்கே மெய்சிலிருக்க வைக்கின்ற அளவுக்கு அந்த வேல் சென்று கொண்டிருக்கிறது. அந்த பகைமையை அழிப்பதற்கான ஒரு தருணம் இப்பொழுது நாம் எல்லோரும் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எல்லோரும் பார்த்துக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் தான் நம்முடைய மனதில் விரதம் இருக்கின்ற நீங்கள் எல்லோரும் முருகா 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 என்று கார்த்திகாயனர் சொன்னதை போல முருகா என்ற நாமத்தை தான் இவர்களும் மனைவிமார்களும் அருகே இருக்கிறார்கள்.
வட்டிரவு தாரகனை வள்ளையில் அழித்து ஒன்று வீரரை எழுப்பி.